அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, புரட்டாசி சனிக்கிழமை அருமையான நாள். இன்றைக்கி வந்து என்னென்னா, நம்ம கோர்ட்டுக்கு வர சொல்லி இன்றைக்கி சம்மன் வந்திருக்கு. ஏற்கனவே நம்ம ஒரு விஷயம் சொல்லியிருந்தோம் இல்லையா, குரு வந்ததுக்கப்புறம் கோர்ட்டுக்கு கூப்பிட்டார் அப்படின்ட்டு பழைய கேஸு திரும்ப இருபத்தி ஒன்றாம் தேதி தள்ளி போட்டாங்க. இருபத்தி ஒன்றாம் தேதி வந்திருக்கிறது. இன்று வந்து திருப்பூர் கோர்ட்டில் இருபத்தி ஒன்றாம் தேதி புரட்டாசி சனிக்கிழமை அன்றைக்கி ஆஜராக இருக்கிறோம். போய் பார்த்துட்டு வரலான்னு. ஏன்னா நம்ம எந்த இடத்துலையுமே நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு நம்ம யார்ட்டையும் சொல்லாமல் வரவே இல்லை. எல்லாத்தையும் ஃப்ளூயண்ட்டாக சொல்லிட்டு வந்துட்டோம். இடையில கூட ஒரு அன்பர் வந்து என்கிட்ட கேட்டார், எல்லோரும் வாழ்க்கையில் திடீர் திடீர்னு எப்படி எப்படியோ மாறிடுறாங்க அப்படின்னார். அப்போ நான் சொன்னேன், எல்லாருக்கும் ஒரு மாற்றம் உண்டு. என்னோடய மாற்றம் என்ன அப்படின்னு என்னை பின்தொடர்ற அத்தனை மக்களுக்கும் என் வாழ்க்கை வரலாறு தெரிந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் நானும் என் குருநாதரும் அப்படின்னு ஆறு பார்ட்டு தனியாக போட்டேன். அதில் இப்போ நான் கோர்ட்டுக்கு போகணுங்கிறத சொல்லணுங்கன்னு கிடையாது. ஆனால் குரு எட்டில் வந்தால் என்ன செய்வார் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அவர் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட் கேஸில் நம்மளை சாட்சி சொல்ல கூப்பிட்ருக்காங்க. அதை வந்து திரும்பவும் இப்போ சனிக்கிழமை அன்னைக்கு வருகிறது. சனி நீதிமான் தர்ம தேவதை கர்ம காரகன் இல்லையா, அதனால் ஸோ அதனால் போயிட்டு வரலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். நானும் கோவிந்தராஜ் சாரும் இருபத்தி ஒன்றாம் தேதி போயிட்டு வரலான் இருக்கோம். புரட்டாசி முதல் சனிக்கிழமை காலையில் நேரமாக போய் பெருமாளை போய் பாட்டு வந்துருங்க. நாள் முழுவதும் பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா சதுர்த்தியும் கூட மாலை நேரத்தில் நீங்கள் வந்து மாமா மச்சான் ரெண்டு பேர்த்துக்குமே சிறப்பான நாள். நீங்கள் வந்து பெருமாள் வந்து விநாயகருக்கு மாமா இல்லையா, அதனால் மாமா மச்சான் ரெண்டு பேர்த்துக்குமே ரொம்ப சிறப்பான ஒரு நாள். விநாயகருக்கு மிக மிக உணக உகந்த சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது மாலை தான். அது என்னங்க சங்கடகர சதுர்த்தி அப்படின்னா, சங்கடங்கள் இல்லாமல் வாழ்வதற்கே சங்கடகர சதுர்த்தி மாலை நேரத்தில் வருகிறது. மாலை நேரத்தில் அப்படியே போய் சங்கடகர சதுர்த்தியில் போய் ஜாயின் பண்ணிட்டு அப்படியே பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அருமையான சனிக்கிழமை, பெருமாள் முதல் சனிக்கிழமை சங்கடகர சதுர்த்தி, மகாலய பட்ச சதுர்த்தி திதி. சதுர்த்தியில் உங்கள் முன்னோர்கள் இறந்து போயிருந்தால், மரணித்திருந்தால் நீங்கள் வீட்டில் படையல் போட்டு சாமி கும்பிட்டு ஒரு பத்து பேர்த்துக்கு அன்னதானம் செய்யுங்கள். சங்கடகர சதுர்த்தியில் கலந்து கொள்ளக்கூடிய அன்பர்களுக்கு மாலை நேரத்தில் கொழுக்கட்டை செஞ்சு எடுத்துகிட்டு போய் விநாயகருக்கு வச்சு படைச்சிட்டு அப்படியே அங்கே வர்றவங்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. சுண்டல் செஞ்சு எடுத்துகிட்டு போங்க, பொங்கல் செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. நல்லா ச நல்லா இனிக்க இனிக்க தித்திப்பாக அப்படி கொண்டு போனீங்கன்னா விநாயகரும் சாப்பிடுவார், அங்கே வர்ற எல்லாரும் சாப்பிடுவாங்க. உங்களை மகிழ்ச்சியாக உங்களை ஆசீர்வாதம் செய்வார்கள். வாழ்க்கை மிக மிக வளமாக மகிழ்ச்சியாக இருக்கும். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. வாங்க, திதி, யோகம், karanam, நாள், நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். மகாபரணி நட்சத்திரம், உலக அமைதி தினம், உலக அல்சைமர் தினம். அதிகாலை ஒன்று ஐம்பத்தெட்டு வரைக்கும் திருதியை நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு இரவு பதினொன்று நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் சதுர்த்தி திதி.
சாதாரணப்பட்ட சதுர்த்தி இல்லை, மகாலயபட்ச தேய்பிறை சதுர்த்தி. அதன் பின்பு பஞ்சமி திதி. காலை எட்டு மூன்று வரைக்கும் அஸ்வினி, அதன் பின்பு பரணி நட்சத்திரம். மாலை ஐந்து முப்பத்தி மூன்று வரைக்கும் வியாக்காதம் naamayogam இருக்கிறது. வியாக்காதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூராடம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் புனர்பூசம், அவயோகி குரு. அதன் பின்பு ஹர்சனம் naamayogam, யோகாதிபதி நட்சத்திரம் உத்திராடம், யோகாதிபதி சூரியன், அவயோக நட்சத்திரம் பூசம், அவயோகி சனி பகவான். அதிகாலை ஒன்று ஐம்பத்தெட்டு வரைக்கும் பத்திரை karanam கேது. அதன் பின்பு பிற்பகல் பன்னிரெண்டு ஐம்பது வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு இரவு பதினொன்று நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் பாலவ karanam ராகு. அதன் பின்பு கௌலவ karanam சனி பகவான். யோகாதிபதி சுக்கிரனாக இருக்கிறார். முதல் சனிக்கிழமை எதையுமே தவற விட்டுறாதீங்க. வாழ்க்கையில் இது வரைக்கும் எல்லாத்தையும் கேள்விப்பட்டு கடந்து போயிட்டு இருந்தீங்கன்னா செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நன்மை நடக்கும் அப்படிங்கிறது விஷயம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகாபரணி நட்சத்திரம். ஸோ அதனால் புரட்டாசி மாதம் வரக்கூடிய பரணி மகாபரணின்னு பேர். பரணியில் பிறந்தவர்களுக்கு, சதுர்த்தியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் ஒரு பொன்னால், அது நன்னால், அதுவே இந்நாள். வாங்க, இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி.
பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி வந்து முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை. இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.